மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சுருங்குற, உதடு கடிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துற.
போற நீதான் என
மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சுருங்குற, உதடு கடிச்சு நீதான் என உசுப்பு ஏத்துற. ஓர கண்ணுல நீதான் என எதுக்கு பாக்குற, ஒதுங்கி நிக்கிற போதோ என உரிச்சு பேசுற. தொடு தொடு இருப்பமா, தொட்டி கட்டி இருப்பமா, கொடி கொடி தெப்பமா, ஒன்னா சேர்ந்து நிப்பமா, கட்டி கட்டி காதல தான் கரைச்சு போவம்மா.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பு சொருகிற, உதட்ட கடிச்சு நீதான் என
அம்மா குஞ்சு மணி யானை அதெல்லாம் கிட்ட வந்து மூடிய
அம்மம்மா குண்டு மல்லி யானை இப்ப தூக்குது.
அம்மா குஞ்சு மணி யானை அதெல்லாம் கிட்ட வந்து மூடிய இருக்கும் கழுத்து இருக்கும் அடுப்பு பேரு சுத்துது, அதுக்கும் இதுக்கு சேர்ந்து ஆட்டம் போடுது. சேவல் போட்டி தான் செங்கரும்பி ஓடுதான், கடிச்சு திங்கத்தா கட்டெரும்பு தேடுதான், காக மேகம் தான் உள்ள கதில் ஓடுதான், கட்டில் கச்சேரி கதோடு தான் கேக்குதா, குத்தாலமே குலுங்குதா, பக்கம் வந்து சினுங்குதா, இரவே பத்தால அந்த பகல பார்க்கலாம்.
மனச மடிச்சு நீதான் என் இடுப்பு சொருகிற,
குடிச்ச யாத்து தண்ணி எல்சிதான் குடிச்சே பார்த்தேன் அது ரொம்ப
ஆஹா நீ குடிச்ச ஆத்து தண்ணி எல்லாம்.
குடிச்சே பார்த்தேன் அது ரொம்ப இனிக்குது. இரவே மாமா உங்க நினைப்புல தூங்கிடா தினமும் பாய் விரித்து சுகமா கிடக்குதே. காதல் சூரியன் தான் கண்ணுக்குள்ளே கரையுமே, மாமை பார்த்தாலே மஞ்சள் குல சொர்க்கமே, கண்ணை பார்த்தாலே கண் குடித்தே போறதா, உன்னை நினைத்தாலே சொர்க்கத்துக்கு போகலாம். குத்தாலமே குலுங்குதா பக்கம் வந்து திருகுதா, இரவை பார்த்தால் அந்த பகல பறக்காதா.
மனச மடிச்சு நீ தாயே இடுப்பில் சொருகுற, உடம்பு கிழிச்சு நீ தாயே.
வணக்கம். குன்றாத இளமையும் குறை இல்லாத செல்வத்தை படைத்தேன் அந்த ஆண்டவனுக்கு முதற்கண் வணக்கம். இந்த இன்பபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்தேன். சங்கீதா என்று பெயர் சீரும் சிறப்புடன் வந்து வருகிறேன். சென்னையுடைய தாய் தந்தை பார்க்க வேண்டும். அப்பா
நானே
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த இன்ப நாட்டை இன்ப சேகர மன்னன் சிறந்த பெயர் கொண்டாடு ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்கவே.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா தாலி அறப்போ இந்த மாதிரி ஒரு நேரம் போல மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
மோட்டா போட்டுன்னு வச்சுடுவேன்.
யாரும் கோத்தன்ற?
ஏங்க அடிக்காதீங்க, சாமான் அடி வாங்குது.
ஏய், என்ன சாமானு?
கேட்டா விடமா அடிக்கல.
என்ன சாமானு வச்சுக்கிற?
அப்புறம் எத்தனை அவள் தான் என்ன பண்ணணும்னு தெரியாது.
என்ன
ஏய் உள்ள முட்டை ஆய வச்சுக்கிறேங்க, பாம்பு முட்டை தானே ஆய வச்சுக்கிறேன்.
என்ன முட்டை? பாம்பு முட்டையா படுத்திருக்கண்டா?
மேல நல்ல பாம்பு பத்துக்குது. ஆனா படம் எத்திச்சியா
இருமா, ஹீரோ.
அம்மா கெவுருவன்.
ஏய்,
விடுங்க விடுங்க, இதுக்கு போய் இவ்வளவு கோவப்பட்டு கிடக்குற, விடுங்க. இதுக்கு போய் இவ்வளவு கோவப்படுறீங்க நீங்க.
என்ன சொல்றாம?
ஐயா, தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்தை குணம் சொல்லுவாங்க.
பாம்பு படையிடம் சாம. ஆ
தவறு செய்யாத உலகத்துல யாரும் மனுஷ பிறக்கவே முடியாது.
அப்படின்னா
செய்ததை தவறு மனசால் நினைச்ச போது மீந்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது.
ஆ
நீங்க இல்ல, நான் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, மனுஷ பிறந்த போது எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோபம் தான் ஐயா.
ஓ
கோபத்தால ஒரே ஒரு மயிர் இழை கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது.
ஆ
இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டிருக்கலாம்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்படியே சொல்லியிருக்கிறார்.
இருந்தால் அப்படியா?
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிட்டா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வையா
கட்டிடம் கட்டிடம். ஆ என்னடா ஐயா ஐயா, ஏய் இங்க கூட மிச்சி.
ஐயில உட்காரு உட்காரு உட்காரு, கோவப்படாத கோவப்படாத.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள்.
அமருகள் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர், மாமா மன்னர்,
மாமா மன்னனா? அது எப்படி
எப்படி
மன்னவரே மன்னவரே மன்னவாரி
குன்றடா மன்னவாய் நாடு.
தின்றதுக்கு அதுல மண்ணவா துண்ணுங்கிறது அவரு.
ஆ மன்னவாரி தின்ன மன்னவாரி.
கோவப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன
ஏய் ஏய் ஏய், என்னடா
என்னடா ஆரம்பத்திலேயே ஆரம்பத்திலேயே பெரிய தொல்லை.
பீரோல துணி மாட்டிக்குதுங்க பின்னால.
பீராவா? எங்க இருக்குது பீரா?
எது இதுவா பீரோ?
டேய் யாரா அவன்?
ஸ்டீல் பீரோவா மர பீரோவா?
ஸ்டீல் பீரோ.
ஏன் போல்ட் லூஸா போய்க்குதா?
ஏய், என் பேனை போட்டு டைட் பண்றதா
பேனரு பேனரு.
டைட் பண்ணுவேன் பேனர் போட்டு.
சரி சரி, கோவப்படாதீங்க, உட்காருங்க.
டேய்
கோவப்பட்டால்
குசு வரும்,
வரும்போது வரும்போது
ஏய் அமைதியாடுறா. ஆத்திரப்பட்டால்
ஆய் வரும்.
அடிக்கிற அடியில உனக்கு தான் வரப்போகுது இப்போ.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அதெல்லாம் விடுங்க. ஏன்டா நேரம் பார்த்து வந்தீங்க?
ஐயா அமைதியாடுறா.
ஆ விடு.
ஏமா அடிக்கிறதுக்கா குடுக்குறா?
இச்சு புடுற பிச்சை உங்களை. இச்சு புடுற பிச்சை உங்களை.
ஐயா ஐயா ஐயா,
ஏய், நீ ஆனா போ.
உட்காரு, போ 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 போ. ஒரே ஒரு ரூபாய் தான் உள்ள வந்து அப்புறம் கேட்க போறா பாரு.
டேய் டேய்
மக்கள் தான் சாட்சி.
பத்து ரூபாய் பத்து அடி
அதெல்லாம் விடு.
ஆ
அடிப்பாரு.
ஏன் காலதாமதம்?
புரியல.
ஏன்டா நேரம் பார்த்து வந்தீங்க?
ரெண்டு பேரும் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேர்ல உனதான் கேக்குறேன்.
ம், என்ன கேக்குறீங்க?
ஏன் நேரம் பார்த்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீ தாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சாகுற நீ.
ஏய் உனக்கு என்ன நேரம்?
என்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா உனதாண்டா.
ரெண்டு பேரும் யாரு கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு.
என்னதான் கேட்டுருந்தாங்க? ஏய் கேளா கேளு.
மூத்து பைத்து போது வா நீங்க.
நடக்கிற வர்ற
நான் என்ன நான் மன்னர் போல நடந்துக்க, பிள்ளைக்கு அந்த மாதிரி நடந்துக்காத.
நீதான் நடக்கிற.
நான் என்ன சப்ப ஈர்த்து போது அடிக்கிற அடியில.
ஆ இஷ்டம் போவோம்.
ஐயா ஐயா
உடு வாய், என்ன மச்சான் உட்கார்.
யாரு வாய?
மச்சானா
ஓ ஹோய் ஓ ஹோய், உட்காரு சகல.
ஆ அந்த பயம் இருக்கட்டும். டேய் சகலியா?
தலை தலை கெட்டு நீ
ஆ அது சரி, அவங்க வந்து விடு.
விடு.
உனக்கு என்ன நேரம்?
என்னடா?
வந்து சொல்றது எம்ம நேரம் ஆகும் தெரியுமா?
நான் என்னடா கேட்டுங்கடா?
ஆமா, கோபத்துல என்ன தவறுன்றீப்பா?
ஏன் கோபப்படுறா?
ஆமாங்க, யாரு யார வேணா என்ன கேள்வி வேணா கேட்டுடலாம்.
ஆ
ஆனா கேள்வி கொண்டு பதில் யோசனை செய்ய சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க பதில் சொல்லுங்க.
கேள்வி என்ன நீங்களா? நான் யாரு, எப்பேற்பட்டவை கேள்வி நான் தானே கேட்கணும்.
நீங்க தவறா நினைக்க கூடாது ஐயா. யாரா இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கையில கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தப்பே கிடையவே கிடையாது.
அப்படி வரையா கேட்க போறீங்க?
அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு கேள்வி ஆசைப்பட்டோம்.
கேளுங்கடா.
ஏ ஊத்து வந்துடுறா. ஏய் என்னத்தா பிச்சு விடுவோம் பிச்சு.
பேண்ட் லூஸ் ஆகுது.
ஏய் கேளுடா கேளுடா கேளு.
சாமி கேட்கட்டுமா? பா, இருபத்தொம்போது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில இருபத்தொம்போது மா வரணும்.
சரி,
ஆனா பதிலு விளக்கும் பொருள் அதிலே அடங்கிருக்கும்.
அடங்கிருக்கணும்.
ஆமா, எஸ்.
அப்பேற்பட்ட கேள்வி ஏழு.
அதான் கேள்வி.
என்ன சொன்னாவா?
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
ஆ
எண்ணிக்கையில் அஞ்சு பத்து இருபது கூடும்போது இருபத்தி ஒன்பது மா வரணும்.
சரி,
பதிலும் விளக்கும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அடங்கிருக்கணும்.
அதான் கேள்வி, பதில் சொல்லு.
தெரியலடா எனக்கு.
தெரியாதாலும் இன்னத்துக்கு நொண்ணு நொண்ணு.
சாப்பாட்டுக்கு வரேன் நான். சாப்பாட்டுக்கு வரேன்டா. அறிவு கட்டவனே.
நீ உட்காருங்க, நான் சொல்றேன் அதுக்கு உண்டான பதில் நான் சொல்லிட்டுமா?
சொல்லு. சொல்றா.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளுக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆமாண்டா. ஆமா. ஆ சாப்பிடணும்.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ஆ ரெண்டு பேருக்கு ஒரு கை ஏற்றி போடுவான்.
ஆ, ஊர்ல வந்தா மட்டும் உம்மால பேசிட்டுன்னு சொல்லுவா.
ஏய், ஊராளே விதவிதமா விதவிதமா நமக்காக செய்றாங்கடா.
கையச்சா கையச்சி.
யாரா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில மனுஷன் போதும் சொல்றது எது எஞ்சான் உடம்புல ஓச்சான் வயிறு நம்ம சாப்பாடு மட்டும் தான்டா.
ஆ
தானத்துல முப்பத்தி ரெண்டு தானங்களை தலை சிறந்த தானம் ஏன் தெரியுமா?
எது?
எதையும் எதிர்பார்க்காத வந்தவங்களுக்கு பிற பசியை போகக்கூடிய அன்னதானம்.
அன்னதானம்.
பகவான் கோயில் திருவிழா கூட பார்க்காம நாடக்கார் யாரும் முகம் கூடாதுன்னு நல்லா கோழிக்கறியா செஞ்சு ரொம்ப
ஏய், எத்தனை பொருள்?
நாங்க நாங்க நாங்க
ஆ ஆ லபுக்கு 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 லபுன்னு சாப்பிடறான்டா.
சரி, அது விடுங்க.
ஆ
உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
சரி.
அந்நேரத்தி நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறான்.
ஆ
நீ போட்ட கையடிச்சு அவங்க நாலு பேருக்கு பத்துமா
அது எப்படிடா நாலு பேருக்கு பத்தும்? பத்தாதே, பத்தாதுடா.
பத்துமா பத்துமா?
டேய் பத்தாதுடா.
ஏ உங்கம்மா தாலி இறக்க பத்துமாயா பத்துமா இருபத்தொன்பது மா சொன்னா அதுல பத்துமா வந்துச்சு பாரு.
ஆமா. அடடே, பத்துமா வந்து விட்டது.
பத்மா இல்ல உங்க அம்மா வந்துக்குது.
டேய் பத்து மாடா.
வந்துட்டா மீதியா?
ஆ பத்தொன்பது
ம்
பத்தொன்பது மாகுது.
இருக்குது.
இப்போ ஒரு சின்ன பையன் எடுத்துக்கோ, தோ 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 அதை வர்றான் பாரு, அந்த குழந்தை எடுத்துக்கோ.
குழந்தைடாவா? குழந்தை. ஆ குழந்தை. ம் இருக்காதா குழந்தைக்கு?
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
ஏ போட்டுக்காரு, இன்னைக்கு பிறந்த குழந்தையில இருந்து நாளைக்கு சாக போற பெரியவங்க வரல தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாதுடா.
என்னண்ணா,
எல்லாருக்குமே தேன் ரொம்ப பிடிக்கும். ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
குட்டை எப்படி சாப்பிடுவீங்க?
உள்ளங்கையில ஊத்தி நக்க விட்டா யாரு
நக்கற பையன் நக்கிதான் சாப்பிடு.
தேன் அப்படித்தானே சாப்பிடணும்.
அதான் தேனை நக்கு.
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
சரி, நிக்கிறான் குழந்தை கண்டு இருக்கு.
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்குது. கீ இந்தந்த பையன் மேல பாக்குறான். அவனுக்கு அந்த தேன் எட்டுமா
குழந்தைக்கு எட்டு மாடா? உனக்கே எட்டாது. குழந்தைக்கு எப்படா எட்டு? எட்டாதுடா, எட்டாதுடா, எட்டாது.
எட்டுமா எட்டுமா? ஏய்!
எட்டு மா மா
ஆமாண்டா எட்டுமா
முதல்ல பத்து, இப்ப எட்டு வந்துட்டா மீதிய.
எட்டு பதினொன்னு.
ஆ
மீதி இருக்கிறது பதினோரு மாகுது.
ஆமாண்டா
இப்போ எங்க வீட்டுல பூனை இருக்குது, காட்டு பூனை, கருப்பு பூனை.
மூணு இருக்குதா பாருடா கருப்பு பூனை.
ஆ எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டுல எலி இருக்குது.
ஆ இருக்குது. டேய் டேய் வெஜ்ஜலிக்குதுடா.
ஆ
ஏய் யாரையா சுண்டு எலியா? எலி இருக்குதா இல்லையா?
டேய் இருக்குதுடா,
கருப்பு எலி, சுண்டு எலி, அந்த எலி, இந்த எலி நீங்க நான் நான் அமைதியா இருங்கண்ணா.
வெஜ்ஜலிக்குதுடா.
எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டுல எலிக்குது.
ஆ சரி.
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலி ஆண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
ஆ அது எப்படி அஞ்சு அஞ்சாத ரெண்டுக்கும் பங்கடா எப்ப பார்த்தாலும்.
அப்படி கிடையாது ஐயா. மனிதனுடைய வாழ்வாதாரம் இருக்க இடத்தை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது.
எப்படி?
ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு பூனையை பார்த்து அஞ்சுமா?
அதான் அஞ்சாத அஞ்சாதுடா.
அஞ்சுமா அஞ்சுமா
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா மா
ஆமாண்டா அஞ்சுமா.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா?
ஏய் அஞ்சுமா வந்து விட்டது.
வந்துட்டா மீதிய.
ஆ ஆறு.
ம்
மீதி இருக்குது இந்த கதையில ஆறுமா.
ஆமாண்டா.
இப்ப நான் கதை சொல்லிங்க, நீ கதை கேட்டுங்கிற.
ஆமா
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
சொல்லு.
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த கதையில வருது.
வருது.
ஆ மீதி இருக்குது ஆறுமா.
ஆறு.
உன் மொண்டாட்டி தேவடியா.
ஐயோ ஐயோ இரு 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 கோபப்படா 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 கோவப்படாதே கோவப்படாதே கோவப்படாதே.
சொல்லாமாடா இந்த வார்த்தை சொல்லாமாடா? நான் யாரு? என் நாட்டு மன்னாதி மன்னன். போயும் போய் ஒரு வேலைக்காரன் என்ன வார்த்தை சொன்னான்?
ஐயா நீங்க தவறு நினைக்க கூடாது. ஒரு பேர் அரசர் அவருடைய மனைவி மகாராணியை பார்த்து ஒரு வேலைக்கார பையன் தகாத வார்த்தையை சொல்லாமா?
சொன்னானே இப்போ
கதையில
என்னது இது கதில தான் வருதா?
கதையில என்ன கதையில கதை
கதில வந்தது. ஓய்
ஆட கதையில கதையில நெஜத்துல சொன்ன தலை தங்குமா?
கதை இல்ல கதை.
அதானே
கதையில இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெரியவங்க சொல்லுவாங்க, கதையில பேய் வருது பூதம் வந்து வருமா?
வராத.
அது போல கதையில
இது கதில தான் வருதா?
உக்காரு உக்காரு. அவன் சொன்னது போல கதையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா? ஏய் என்ன சிரிக்கிறீங்க?
நாங்க பப்புனு பேசுறோம், எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஓஹோ. யாரு?
எவனோ சங்கு ஊதுறான்.
பொட்டிக்குள்ளே எவன்டா சங்கு ஊதுறா, கேஷ் வந்தனா ஊதுறா.
நம்மளுக்கு சதி செய்யறாங்கன்னு தெரியல. சரியா?
ஆ சரி சரி. ஆ ஆ பாடுறா
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
இப்படி வா இப்படி வா ராஜா.
பாடுறா பாடுறா.
அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் அதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா?
கதை வராது, கதை வராது.
அதான். ஆ
வெடி வெடி நேரத்தினால யாரும் கதை புரியாது.
எனக்கே ஒண்ணும் புரியலையா.
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு.
அது கிரேதாயுகம், அது ராமாயணம் திரேதாயுகம்.
ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
ஏய் அது எப்படிடா ஹரிச்சந்திரா புராணம் வேற, ராமாயணத்துல வேற வாலி மோட்சம் இது வேற அது வேற, ரெண்டும் ஒன்னா சேராது.
யார் அதெல்லாம்?
ஆஹா
அந்த மாதிரி நான் சொல்ற கதைக்கு ஐயா மொண்டாட்டி யாரு?
எப்படியா? ஏய்
கதி இல்லை கதி இல்லை.
என்னடா?
என் மொண்டாட்டி பத்தினி, இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா
ஆ ஆ ஆ அது எப்படி மனசாரு கோவம் சொன்னா வரும், மனசு ஆறாதுடா.
ஆறுமா ஆறுமா ஏய் ஆறுமா இருபத்தி ஒன்பது மா வந்துச்சா?
ஆறாது ஆறாது.
பதில் விளங்க புரிஞ்சிச்சா?
அப்படியா?
இதான் கேள்விக்காக தேடி பதில் சொல்றது அப்படின்னு.
சரியா போச்சுடா.
ஆ
ஆ
அட விடுங்க, அவன் தான் சொல்றேன். நாளைக்கு மேல ஊம் போட்டுக்கிறீங்க நீங்க. வந்த விஷயத்தை பேச மணி சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
இந்த இன்ப நாட்டை
ஐயா தயவு செய்து அந்த சிரிக்கிற நேரத்தில் சிரிங்க, மற்ற கதையை கவனிங்க. தயவு செய்து எந்த அளவுக்கு அமைதியோ அந்த நாடகம் நல்லா இருக்கும். தயவு செய்து அமைதி சைலண்ட் பேசு.
இந்த இன்ப நாட்டை
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியாத போது நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு. ஐயா கவனிக்காருங்க ஈரத்தார சைலண்ட். ஒருத்தவங்க பேசி கேட்க தேவை, அமைதி சைலண்ட் பேசு சைலண்ட்.
இந்த இன்ப நாட்டை எல்லாம் அமைதியா இருக்கிறாங்கடா. நீ தானே கூச்சல் போடுற.
ஆனா நீ சரியான பூனை காய்ச்சல் நானா நீ யாரு செங்கோலி நீ அடி வைத்து பேசுற வசனம் உட்கார்ந்து மக்கள் காது கதை புரியும்.
சரியான குழவிடா நீ. நீ தானே குழவி. ஆமா.
பேசுற மக்கள் அமைதி பட்டா
டேய், மூற வாய போதும், மூற வாய.
வாய் திறந்தா கேளு, விடு போ.
இந்த இன்பம் நாட்டை டேய் டேய், என்னடா இது?
என்ன அடிக்குதா?
டேய், என்ன பண்றாங்க?
என்ன
என்னடா பொறுக்கிற? என்னடா பொறுக்கிற?
கீழே குனிஞ்சு பார்த்து அவர் என்ன சொல்ற பேர் கீழே குனிஞ்சு பார்த்தேன் வந்து நானும் அசிங்கமா பேசாத நேரம் அமைதி செயலு.
அப்படியா?
நீதான் மூடுற வாய் என்ன மூடிக்கின?
சரி தர வாய. இந்த இன்பம் நாட்டை இன்ப சேகர மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக.
ம் ம் யா கொஞ்சம் இப்படி வாயா, இப்படி வாயா.
என்னடா?
டேய் போடுக்கால ஏமாத்தோலாம். டேய் இங்க என்ன பேசிக்கிறாங்க? என்னமோ எவனோ செத்தா எவனோ அழுது கட்டி அங்க போய் செக்கு வைக்கணும் நின்னுங்கிறீங்க. ஏய் என்ன முறைக்கிற நீ? உங்க அம்மால பார்த்தா ஒண்ணு வச்சுன்னு வச்சுக்க அடிக்க ரெடி அரைப்படி மூத்திரம் உங்க மேல இங்கேயே பேய் நீ. என்ன உடம்பு இந்த பேச்சா தூக்கி சாத்துல பாரு, உங்க மேல டிச்சு வச்சுக்க வரியா வரியா? ஒரு மன்னர் வாசகர் பேசும்போது ஆமாங்க உண்ணுங்க சரிங்க இல்லைங்க பேசுனது அவங்களுக்கு வசனம் வரும். அதை ஏய் உங்க அம்மால பல ஆளுக்கு பாருங்க. ஏய்
ஏய், போடா போடா போடா. அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
எது அதுவா?
ஆ
ஆத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போலுக்குது.
அப்படியா?
எந்த பேசி ஏய் மேல பார்த்தா பல ஆளு குத்துற போறேன்.
உடம்பு தானே பெருசாகுது, விடுறா. அவங்க அதை ஒரு கதையா விடுறா.
பேசு பேசு.
இந்த இன்பம் நாட்டை
ஒருத்த அவரு பேசுனா நீ அவரு வீட்டு பேசுப்பா. நான் என்ன உன் வீட்டு பஞ்சாயத்து வந்தனா இல்லை வீட்டு பிரச்சனை வந்தனா?
என்னடா பண்ற?
ஏன் நீனா ஊருக்கு ரவுடி மாதிரி என்ன எதிர்னு வர நீ?
டேய் டேய் டேய்
ஒருத்தன் தீயத்துல அனாதை போனமா கிடப்ப, வேற யாருக்கிட்ட பேசு.
டேய் பூவே, டேய்
ஏய் கூட்டம் ஒண்ணு இல்லையா?
டேய், யாரா வா. டேய் டேய் உடனடா.
மாசமாகுதுன்னு பாக்குறேன். ஏய் ஜவுடியா போய் கம்முனு இல்லையா? நானும் பாரு, நான் ஜெயிலா தான் நீ பாரு, சாமி கும்பிட்டுக்கிறான். நீ என்ன ஏகடி ஏற்றின்னு வரா? உங்ககிட்ட என் பப்பு ஆகாது.
அடி அடி சொக்கா தூத்தால கையில் ஒண்ணு. ஏய்,
என்னடா போடா போடா.
வேற மாரி நான்லாம்
டேய், உன்னோட வயசுல பெரியவன் போடா.
வயசுல பெரிய ஆளாம் தான். அவன் அவனுக்கு அந்த கோழிக்கறி, எனக்கு அந்த கோழிக்கறி தான்.
விட்றா. அதனால
ஓவரா பேச்சு என்ன கேட்டுட்டு சொல்றேன்.
ஏய், உன்னோட பெரிய விட்றா.
ஏதோ வார்த்தைக்கு மன்னர் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போறேன் நான்.
நான் சொல்றேன்ல, என்ன பாரு, என் மூத்த பாருடா.
ஆ மூஞ்ச பா சூச்சா பார்த்துன்னு
டேய்
மேலே.
விட்றா.
சரி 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 விடு. கொசுக்குள்ள பொம்பளைக்கு யார் பார்த்தாங்க? நீங்க பேசுங்க.
இந்த இன்பம் நாட்டை
எட்டி தான் சொல்லி இருப்பீங்க. வந்து வந்து ஏழு எட்டு மூச்சு சொல்லிட்டேன். ஈட்ட பண்ற நாட்டை ஈட்ட பண்ற நாட்டை வசந்த பேசு.
சொல்ல வர்றீங்க. இந்த இன்பம் நாட்டை
ஏய் வாடா டேய் வாடா
டேய், டேய், டேய்.
ஏய் வாடா, என்ன பேசிட்டு வாடா.
வாடா.
வந்து அரை மணி நேரம் வந்து அரை மணி நேரமா இதான் சொல்லிக்கிறேன். ஈட்ட பண்ற நாட்டைங்கிறேன்.
ஏய், முதல்ல தான் சொன்னா.
அப்ப நான் பப்புனு வாசம் போய் வரேன்.
டேய், யாரா வா. நான் சொல்றேன்டா,
ஆனா
பேசு பேசு.
அப்பதான் ஜனங்களுக்கு புரியும்.
சரி சரி பேசு.
இந்த இன்பம் நாட்டை
பாரு, அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் நானு. சத்தியமா அப்புறம் வேற மாதிரி ஆயிடும் நானு. எனக்கு கையில வேற உதறது வேற. என்ன எட்டாயிரம் மாத்திரை விட்டு வந்துக்கிறேன் வீட்டுல.
ஏன் சுகர் மாத்திரை போடலையா?
அந்த விடு.
ஏய் கம்முனுடா.
ஏன் அந்த இன்பபுரி நாட்டை விட்டுடு.
ஆ அதை விடு.
சீரு செரு போடுன்னு ஆட்சி புரிசி செரு போடு.
டேய் யார் அது செருப்பு சிறப்புடன்றா.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
எஸ்
ஆமாங்க,
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே
ஆமாங்க.
சொல்ல முடியுமா ஐயா? சிரசிலே மணிமுடி கரத்திலே செங்கோல் ஏந்தி சாத்தமர் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்து பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுலுமே கருத்தில் கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மா மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்த இந்த தருணத்தில் முறையிட்டு பார்த்தால கடுகளை குறை என்பதை காண முடியாது.
வரக்கூடாது.
வராது.
இதை கேட்டா மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஏன்
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து மூன்று குழந்தைகளை ஈன்றெடுத்தேன்.
முடிந்து மூன்று செல்வாங்க.
மூணு.
இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
ஏய்
அருமை.
ஆண் குழந்தைகள் வெளிநாடு சென்றார்கள் படிக்க.
ம்
ஆமாங்க.
படிப்பு முடித்துவிட்டு இன்று வீட்டுக்கு வராங்க.
ஆஹா, செய்தியை வாருங்கள்.
இந்த செய்தியை மனைவிக்கு சொல்லணும்.